இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.29. கொஷின் பாருங்கள். R vector equal I cap plus 2j cap plus 4k cap plus t into 2i cap plus 2j cap plus k cap என்ற கோட்டிற்கும் 5, 1, 4 மற்றும் 9, 2, 12 என்ற புள்ளிகளை இணைக்கும் கோட்டிற்கும் இடைப்பட்ட கோணம் காண்க. நம்மகிட்ட ஒரு கோடு கொடுத்துட்டாங்க, ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது ஃபார்முலா எப்படி நமக்கு தெரியும், R vector equal A vector plus T B vector. அப்போ இந்த கோட்டை வச்சு நம்ம ஏ வெக்டரும் பி வெக்டரும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்புறம் ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த புள்ளி வச்சு நம்ம டி வெக்டர், டி வெக்டர்னா இப்போது இதிலேருந்து இந்த ஏ வெக்டர், இந்த கோடுக்கான ஏ வெக்டர் பி வெக்டர், இந்த புள்ளியிலேருந்து ஃபார்முலா படி இது ஏ வெக்டர்னும் இந்த பி வெக்டர்னு எடுத்து இது ரெண்டுத்தையும் லெஸ் பண்ணாங்கன்னா வர்ற ஆன்சர் தான் நமக்கு டி வெக்டர். சரிங்களா? அதை இதுக்கான ஃபார்முலா, இரு கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்ளை பண்ணி டீட்டாவோட ஆன்சர் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், 6.29. இரு கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா theta equal cos inverse into modulus of B vector dot புள்ளி பெருக்கம் D vector divide by modulus of B vector dot modulus of D vector. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, கோடு கொடுத்துருக்காங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கோடு எடுத்துக்கலாம். கோடு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, R vector equal I cap plus 2j cap plus 4k cap plus t into 2i cap plus 2j cap plus k cap. சரிங்களா? இப்போது இதில் நமக்கு ஃபார்முலா தெரியும், R vector equal A vector plus T B வெக்டரா. அப்போது இது ஏ வெக்டர், இது பி வெக்டரா எடுத்து எழுதிக்கலாமா? A vector equal I cap plus 2j cap plus 4k cap. அடுத்து பாருங்க B vector, B vector equal 2i cap plus 2j cap plus k cap. சரிங்களா? இப்போ கோட்லேருந்து நம்ம ஏ வெக்டரையும் பி வெக்டரையும் பிரித்து எழுதிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா புள்ளி. இப்போ புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க, 5, 1, 4ன்ற ஒரு புள்ளியும் 9, 2, 12ன்ற ஒரு புள்ளியும் கொடுத்துருக்காங்களா? இப்போது இந்த புள்ளி வச்சு பாருங்க, புள்ளி ரெண்டு புள்ளி கொடுத்துருந்தாங்கன்னா இதுக்கான ஃபார்முலா பிளாக்ல கொடுத்துக்கோங்க. R vector equal A vector plus D into B vector minus A vector. ஏன்னா ஃபார்முலாஸ் வந்து பிளாக்ல கொடுக்கும்போது தனியாக தெரியும், ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போது இது ஏ வெக்டர், இது பி வெக்டர். சரிங்களா? அது கோட்டுக்கான ஏ வெக்டர் பி வெக்டர், இது புள்ளிக்கானது. அப்போது இதுலேருந்து இதை நம்ம கண்டுபிடிக்கும் போது நமக்கு டி வெக்டர் கிடச்சிருமா? இப்போ D vector equal B vector minus A vector. இப்போ இதை வந்து வெக்டர் வந்து மாற்றி நம்ம எழுதணும். இப்போ பி வெக்டர் இப்போ என்ன வரும்? 9 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் ப்ளஸ் 12 கே கேப், இங்கே வர மைனஸ் போட்டுக்கலாம், இன்ட்டு ஏ வெக்டர் 5 ஐ கேப் ப்ளஸ் 1 ஜே கேப் ப்ளஸ் 4 கே கேப். எடுத்து எழுதியாச்சா? ஈக்குவல் 9 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் ப்ளஸ் 12 கே கேப், மைனஸ் உள்ள பெருக்கும்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸா minus 5 i cap plus into minus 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 1 j cap minus into plus minus 4 k cap. கழிக்கலாமா? கழிக்கும் போது பாருங்கள், இப்போ 9 ஐ கேப் இருக்குது, மைனஸ் 5 ஐ கேப் இருக்கா? இப்போ 9 5 போச்சுன்னா 4ஆ? அப்போ 4 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் இருக்குது, மைனஸ் 1 ஜே கேப் இருக்குது. கழிச்சா ப்ளஸ் 1 ஜே கேப்பா, 1 போடலாம் 1 தான், போடலாம் 1 தான். ப்ளஸ் 12 கே கேப் மைனஸ் 4 கே கேப். இப்போ கழிச்சா என்ன வரும்? 8 ப்ளஸ் 8 கே கேப். இது பார்த்திங்கன்னா டி வெக்டருக்கான ஆன்சர். இப்போ நம்மகிட்ட பி வெக்டர் இருக்குது, டி வெக்டரும் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வேல்யூ ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? Theta equal cos inverse into modulus of b vector dot d vector divide by modulus of b vector dot modulus of d vector. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், cos inverse into modulus of b vector என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? கொடுத்துருக்கிறது 2 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் ப்ளஸ் 1 கே கேப். அடுத்து பாருங்கள், டாட் டி வெக்டர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 4 ஐ கேப் ப்ளஸ் 1 ஜே கேப் ப்ளஸ் 8 கே கேப். ஓகேங்களா? Divide by modulus of b vector என்ன? 2 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் ப்ளஸ் 1 k cap dot modulus of d vector என்ன? 4 ஐ கேப் ப்ளஸ் 1 ஜே கேப் ப்ளஸ் 8 கே கேப்.
சரிங்களா? Divide by cos inverse into, இப்போது மாடலஸில் இருக்குது. இப்போது மாடலஸ் புள்ளி பெருக்கத்தில் இருக்கா? புள்ளி பெருக்கம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? இதனுடைய கெழுவை மட்டும் பெருக்குவோமா? இப்போ மாடலஸ் அப்படியே வரும். இந்த கெழு இங்கே 2, இங்கே 4. அப்போ 2 இன்ட்டு 4 ப்ளஸ் இங்கே 2, இங்கே 1. அப்போ 2 இன்ட்டு 1 ப்ளஸ் இங்கே 1, இங்கே 8. அப்போது 1 இன்ட்டு 8. மாடலஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. டிவைட் பை, இப்போது இது வந்து புள்ளி பெருக்கத்தில் மாடலஸில் இருக்குது. சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக மாடலஸில் இருக்கா? அப்போ இந்த மாதிரி தனித்தனி டைம் மாடலஸில் வரும்போது என்ன பண்ணுவோம்? ஃபார்முலா அப்படி ரூட். அப்போது ரூட் ஆஃப் என்னோட கெழுவை ஸ்கொயர் பண்ணணும். புள்ளி பெருக்கத்தில் இருந்துச்சுன்னா கெழுவை வந்து பெருக்கணும். இந்த மாதிரி மாடலஸ் கொடுத்து புள்ளி பெருக்கத்தில் இருந்துச்சுன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ரூட் போட்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? 2 ஸ்கொயர். இங்கே என்ன வரும்? 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர். மாடலஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. சாரி, மாடலஸ் இங்கே தேவை கிடையாது. ஃபார்முலா வந்து நம்ம மாற்றுறோம். புள்ளி பெருக்கம் டாட் வச்சுக்கோங்க. ரூட் ஆஃப் என்ன வரும்? 4 ஸ்கொயர், இங்கே 1 ஸ்கொயர், இங்கே 8 ஸ்கொயரா equal cos inverse into modulus of 2 into 4 8 plus 2 into 1 2 plus 1 into 8 8 divide by root of 2 square பண்ணால் 2 இன்ட்டு 2 4 ப்ளஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2 4, 1 ஸ்கொயர் பண்ணால் 1 டாட் ரூட் ஆஃப் 4 ஸ்கொயர் பண்ணால் 4 இன்ட்டு 4 16 ப்ளஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் 1 இன்ட்டு 1 1 ப்ளஸ் 8 ஸ்கொயர் பண்ணால் 8 இன்ட்டு 8 64 equal cos inverse into modulus of இப்போ 8 2 10, 10 8 18, modulus of 18 divide by root of 4 plus 4 8, 8 1 9. அப்போது 9 டாட் ரூட் ஆஃப் இப்போ 16 1 17, 17 1 81 ஈக்குவல் காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு, ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, மாடலஸை பொறுத்தளவுக்கு மாடலஸ்குள்ளே எந்த வேல்யூ ப்ளஸில் இருந்தாலும் மாடலஸ் விட்டு எடுத்து எழுதும் போது ப்ளஸ் தான் வரும். மைனஸில் இருந்தாலும் மாடலஸ் விட்டு எடுத்து எழுதும் போது ப்ளஸ் தான் வரும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? ப்ளஸ் 18 டிவைட் பை 9 ரூட்டில் இருக்கா? இப்போ ரூட் போட்டோங்கன்னா 3 இன்ட்டு 3 வருமா? டாட் 81க்கு ரூட் போட்டால் 9 இன்ட்டு 9 81 இப்போ ரூட்லேருந்து வெளியே எடுக்கும்போது என்ன வரும்? காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு 18 டிவைட் பை இதுலேருந்து ஒரு 3 மட்டும் வரும், பெருக்கல் இன்ட்டு 9லேருந்து 1 9 மட்டும் வருமா? இப்படியும் போட்டுக்கலாம், நீங்கள் இந்த மாதிரி டைம் போட்டுக்கலாம். இப்படி போட்டாலும் பெருக்கல் மீனிங் தான், டாட் வச்சாலும் பெருக்கல் மீனிங் தான். அப்போது 9உம் 3 பெருக்குன்னா 27ஆ? பாருங்க, காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு 18 டிவைட் by 27. இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா 9இல் அடிப்படுமா? இப்போ ஓர் ஒம்பது ஒம்பது, ரெண்டு ஒம்பது 18, மூ ஒம்பது 27. அப்போது காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு 2 டிவைட் by 3. இதுதான் டீட்டாவோட வேல்யூ. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ புள்ளிகளை இணைக்கும் கோட்டிற்கு இடையே உள்ள கோணம் பார்த்தீங்கன்னா theta equal cos inverse into 2 divide by 3.